இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி அஞ்சுல ஆறாவது பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு சுவாமியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு தான் முதல் நாள் என்னோட குருநாதர் என்கிட்ட ஒரு சுவாமியாக இருக்குன்னா நீ யாசகம் கேட்க வேணும்னு தெரியுமான்னு கேட்டாங்க. என்னன்னு நான் கேட்டேன். நீ மற்றவர்களை சாராமல் தற்சார்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக உன்னுள் இருக்கும் அகங்காரம் சொல்லுது. நீ இந்த அகங்காரத்தை தூய்மைப்படுத்தணும். பணிவு கொண்டவனாக ஆகாமல் அதை உன்னால் செய்ய முடியாது. ஏழைகளின் வீடுகளுக்கு யாசகம் கேட்டு சொல் செல்லும்படி நான் உன்னை அனுப்பி வைக்க போகிறேன். நீ யார் என்பதை அப்போ நீ தெரிந்து கொள்வன்னு என்னோட குருநாதர் என்கிட்ட சொன்னாங்க. நான் அதற்கு சரின்னு சொன்னேன். அதன் பிறகு நிகழ்ந்தவற்றை என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. நான் ஆரோக்கியமானவனாகவும் பட்டாடை அணிந்தும் இருந்தேன். பட்டாடை அணிந்துள்ள ஒரு பிச்சைக்காரனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் எப்போதும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நடந்து திரிவது வழக்கம். யோகாவின் படி நீங்கள் நேரம் நேராக நிற்கவும் நடக்கவும் வேணும். ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருப்பதாக மக்கள் நினைக்கக்கூடும். நான் அதிகாலையில் யாசிக்க சென்றேன். அப்போ ஒரு பெண் ஒரு பசுவிடம் பால் கறந்து கொண்டிருந்தாங்க. அவருடைய கால் மூட்டுக்கு இடையில மண்பானை ஒன்றும் இருந்தது. அவள் பாடிக்கொண்டே பால் கறந்து கொண்டும் இருந்தார். நாராயணஹரின்னு சொன்னா. தங்கள் வருகையை அறிவிப்பதற்கு சுவாமிகள் அந்த கடவுளின் பெயரை தான் சொல்வாங்கன்னு என் சத்தம் கேட்டு திடுக்கிட்ட அவள் பயத்தில் துள்ளி எழுந்ததில் அவளுடைய மண்பானை கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. ஐயோ கடவுளேன்னு நான் நினச்சேன். அவள் கோபத்தில் கண்ணா பின்னான்னு கத்த தொடங்கினா. இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான மனிதன் பிச்செடுக்கிறதா? நீ இந்த காட்டிற்கு ஒரு சுமை, உனக்கே நீ ஒரு சுமை. யாசிக்க யார் உனக்கு கற்றுக் கொடுத்தது? பட்டாடை ஒன்று உடுத்திக் கொள்வதற்கு உனக்கு பணம் இருக்குது, ஆனால் நீ பிச்சை எடுத்து கொண்டிருக்க. நான் ஒரு கூனி குறுகி கூறி கூறினாங்க சுவாமி ராமா அவங்க. தயவு செய்து என்னை அப்படிலாம் சொல்லாதமான்னு அவரிடம் மன்றாடினார் சுவாமி ராமா. என் மாமியார் எனக்கு கொடுத்த ஒரு புராதன பானை இது. ஒட்டுண்ணியே என் பார்வையிலிருந்து போயிரு என்று அவள் கத்தினாள். தன் பானை மீது அதீத பற்று கொண்டிருந்த அவள் தொடர்ந்து என்னை திட்டிக்கொண்டே இருந்தாள். நான் என்னோட குருநாதரிடம் திரும்பி போனேன். நீ சாப்பிட்டு விட்டையா என்று கேள்வியை என்னிடம் கேட்பது அவருடைய தினசரி வழக்கமாக இருந்தது. அன்னைக்கு அவர் என்னிடம் அந்த கேள்வியை கேட்பார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் கேட்கல. அன்னைக்கு முழுவதுமே நான் அமைதியாக இருந்தேன். அவரும் அமைதியாக தான் இருந்தார். அது இயல்பாகவே எல்லா நேரத்திலும் அமைதியாக தான் இருந்தார். மாலையில் நான் அவ அவரிடம் நான் சாப்பிட்டேனா என்று இன்று நீங்கள் என்னிடம் கேட்கவே இல்லைன்னு குறை கொன்ன குறை சொன்னேன். நீ இப்போ ஒரு சுவாமி ஆயிட்ட, அதனால நான் அந்த கேள்வியை உன்னிடம் கேட்கலன்னு அவர் சொன்னார்.
குருநாதர் வந்து சுவாமி ராமாட்ட சொல்கிறாங்க. நீங்கள் சொல்வதற்கு பொருள் என்னன்னு நான் கேட்டேன். ஒரு சுவாமி என்பவன் தன்னைத்தானே அடக்கி ஆள்பவன், தன் பசிகள் எல்லாமே அடக்கி ஆள்பவன் என்று சொன்னார். அப்படின்னா இனி நீங்கள் என் மீது அக்கறை கொள்ள மாட்டீங்கன்னு அர்த்தம், அப்படிதானேன்னு நான் கேட்டேன். இப்போதும் நீயும் ஒரு சுவாமி, நானும் ஒரு சுவாமி. உனக்கும் எனக்கும் இடையே எல் என்ன வேறுபாடு இருக்குது? நீ ஒரு சுவாமியாக ஆக விரும்பின, இப்போ உன்னை நீயே கவனித்து கொள்ளணும். நீயே என் என்னை உன் பிடினமாக பிடிமானமாக பயன்படுத்தணும்னு அவர் கேட்டார். நான் ரொம்ப வருத்தம் கொண்டு தீவிர யோசத்தில் யோசனையில் ஆழ்ந்தேன். இனி நான் சுதந்திரமாக செயல்படணும்னு நான் தீர்மானம் செஞ்சேன். என்ன நிகழ்ந்தாலும் சரி, இன்னையிலிருந்து நான் இனி ஒருபோதும் யாசிக்க போகிறதில்ல. இது சத்தியம். நான் வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்பினால் நான் வாழ்வேன், தியானம் செய்வேன். ஆனால் நான் ஒருபோதும் யாசிக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். நீ உன் வாக்குப்படி வாழ விரும்பினா அது உன்னுடைய விருப்பம். இதில் நான் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லைன்னு சுவாமி ராமா அவங்களோட குரு சொல்கிறாங்க. நீ ஒரு சுவாமின்னு அவர் சொன்னார். நான் நேராக கங்கை கரைக்கு போய் அமர்ந்து கொண்டேன். மக்கள் என்னை பார்ப்பதற்காக அங்கு வந்தாங்க. என்னை யாரோ நன்றாக கவனித்து கொண்டதாக அவங்க எல்லாரும் நினச்சிட்டாங்க. பலர் எனக்கு மலர்களை கொண்டு வந்தும் என்னை பணிந்து வணங்கினாங்க. ஆனால் ஒருவர் கூட பழங்களையோ இல்லை வேறு ஏதோ உணவையோ கொண்டு வந்து எனக்கு கொடுக்கல. நான் சாப்பிட்டேனா என்று பதிமூணு நாட்களாக யாருமே என்கிட்ட கேட்கல. நடக்கக்கூட முடியாத அளவுக்கு நான் பலவீனம் அடைஞ்சேன். நான் என் ஏன் அவசரப்பட்டு ஒரு சுவாமியாக ஆனேன்னு நான் நினச்சேன். பதிமூணு நாட்களுக்கு பிறகு நான் அழத் தொடங்கினேன். தெய்வீக அன்னையிடம் நான் பேச தொடங்கினேன். இந்த பாதையை முறையாக பின்பற்றி வாழப்போவதாக நான் சத்தியப்பிரமாணம் செஞ்சேன். ஆனால் நான் உண்பதற்கு ஒரு ரொட்டி துண்டு கூட எனக்கு இல்லை ன்னு நான் சொன்னேன். திடீர்னு தண்ணீருக்குள் இருந்த ஏதோ ஒன்று வெளிவந்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். ஒரு பாத்திரம் நிறைய உணவை சுமந்து கொண்டு ஒரு கை வெளியே வ க வந்து கொண்டிருந்தது. அது என்னை நோக்கி வர தொடங்கியது. அப்போ ஒரு பெண்ணின் குரல், இது உனக்கு தான்னு சொன்னாள். நான் அந்த பாத்திரத்தை எடுத்து அதிலிருந்து உணவை உண்ணத் தொடங்கினேன். நான் எவ்வளோ சாப்பிட்ட போதும் அந்த பாத்திரம் காலியே ஆகலை. நான் அந்த பாத்திரத்தை மூணு ஆண்டுகள் வச்சிருந்தேன். அதிலிருந்து பலருக்கும் நான் உணவு வழங்கியிருந்தேன். ஆனாலும் அது ஒருபோதும் காலியாகலை. நீங்கள் அதில் இனிப்புகளை போட்டால் அது நிறையவே நிறையாது. ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பார்த்திருக்காங்க. இதை பார்ப்பதற்காகவே பலரும் வந்தாங்க. அவங்கள அதில் எவ்வளவு பால் ஊற்றினாலும் அது ஒருபோதும் நிரம்பி வழியாது. அந்த பாத்திரக்கு அடிமையான மக்கள் என்னிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ளலை. என்னிடம் இருந்த அந்த அதிசய பாத்திரத்தை பார்க்க மட்டும்தான் அவங்க வந்தாங்க. அதை கங்கையில் தூக்கி எறியன்னு என்னுடைய குருநாதர் சொன்னார். நான் அவருடைய அறிவுரையை பின்பற்றி நடந்தேன். ஞானத்தை அடைவதை நோக்கிய பாதையில் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சபலம் ஏற்படுத்தக்கூடிய பலவற்றை கடவுள் வந்து உங்களுக்கு முன்னாடி வழங்குவாங்க. அந்த சபலங்கள் எல்லாமே நீங்கள் வெற்றி கொண்டால் மட்டும்தான் நீங்கள் சென்றட வேண்டிய இடத்திற்கு நீங்கள் போய் சேருவீங்க. ஒரு குழந்தை அழும்போது அவரது தாய் என்ன செய்கிறாங்க? முதல்ல அவள் அவருக்கு ஒரு மிட்டாயை கொடுக்கக்கூடும். அவர் தொடர்ந்து அழுதால் ஒரு பொம்மையோ இல்லை ஒரு பிஸ்கட்டையோ அவள் எனக்கு அவளுக்கு கொடுப்பாள் அந்த குழந்தைக்கு. அவன் அப்படியும் தன் அழுகையை நிறுத்தலைன்னா அவள் அவனை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு அவனை தாங்கிக் கொள்வாள். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவள் அவ்வாறே செய்வாள். முதல்ல அவள் பலவற்றை கொடுத்து அவளை கவர பார்ப்பாள். ஞான உதயத்திற்கான பாதையில் செல்லும் நமக்கு இதுதான் நிகழுது. ஒரு துறவியை பொறுத்தவரை யாசகம் கேட்பது ஒரு கட்டாயம். ஆனால் மற்றவர்களுக்கு அது ஒரு அவமானம். கடவுளின் அருளை மட்டுமே நம்பி வாழ்கிறவர்களுக்கு உணவும் உறைவிடமும் எப்படியோ கிடைத்து விடுது. உணவு மற்றும் உறைவிடம் குறித்து கவலைப்படுவது முழுமையான நம்பிக்கை ஆகாது. கடவுள் மட்டுமே என் சொத்து இன்னும் கடவுளை தவிர வேறு எதையும் சார்ந்திருப்பது என் வாழ்வில் பேரழிவை மட்டுமே கொண்டு வரும்னு என் இறுதி மூச்சு உள்ளவரை நான் நம்பினேன். கடவுள் எப்போதும் எனக்கு முன்னால் நடந்து சென்று எனக்கு தேவையானவற்றை கொடுத்து கொண்டே இருப்பதை நான் பார்த்தேன். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you nears.